விழுப்புரத்தில் வெள்ள பாதிப்பை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி மற்றும் அதிகாரிகளின் மீது பாதிக்கப்பட்ட மக்கள் சேற்றை வாரி வீசியுள்ளது மக்கள் திமுக அரசின் மீது கடும் கோபத்தில் உள்ளதை உணர்த்துகிறது என பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மகளிர் விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் இலவச பயணம் மேற்கொண்ட அனைத்து பெண்களையும் அவமானப்படுத்தும் விதத்தில் பொன்முடி விழுப்புரத்தில் பேசியதை கண்டித்ததாகவும், ஆனால் மாண்போடு மக்கள் அமைதி காத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்காததே மக்களின் கோபத்திற்கு காரணம் என சுட்டிக்காட்டியுள்ள நாராயணன் திருப்பதி, புயலின் போது சென்னைக்கு அளித்த முக்கியத்துவத்தை பிற மாவட்டங்களுக்கு கொடுக்காதது அரசின் நிர்வாக தோல்வி என கடுமையாக விமர்சித்துள்ளார். பெரும்பாலான அமைச்சர்கள் தங்கள் சொந்த தொகுதியில் இல்லாமல் சென்னையில் வசித்துக் கொண்டு சொந்த தொகுதியின் மீது கவனம் செலுத்துவது இல்லை என குற்றம் சாட்டினார். அவதூறு பேச்சுக்கள் மக்களை கவர்ந்து விடாது என்றும் ஊழலற்ற அரசையே மக்கள் விரும்புவர் என்றும் கூறியுள்ளார். மோசமான நிர்வாகம், சட்டவிரோத செயல்கள், லஞ்சம், ஊழல் ஆகியவற்றால் மாவட்ட நிர்வாகம் செயலிழந்து போய்விடுவது மழை புயல் காலங்களில் வெளிப்பட்டு விடுகிறது என்றும், தங்கள் குடும்பங்களை பாதுகாக்க முடியாத சூழ்நிலையில் மக்கள் வெகுண்டு எழுவார்கள் என்றும் கூறி உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.